ஹாய் Tamilanguide viewers, நாம இப்போ ஒரு சூப்பரான ரெக்யூமெண்ட்டோட டீட்டெயில்ஸை தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய ஆயுத தொழிற்சாலையிலிருந்து அப்ரண்டிஸ் போஸ்டிங்க்கான ரெக்யூமெண்ட் வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜினியரிங் டிப்ளமோ முடித்தவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜினியரிங்கில் பிஇ பிடெக் முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்டில் பார்த்தீங்கன்னாக்கா B Sc, B A, B B A, B Com, B C A முடித்தவங்களும் apply பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே, அதாவது இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலில் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அப்ரண்டிஸ் முடித்ததுக்கான சர்டிஃபிகேட்டும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்ரண்டிஸ் ட்ரைனிங் ஒன் இயர் மட்டும்தான், அதுக்கப்புறம் பர்மனன்ட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு மந்த்லி எயிட் தௌசண்டும், அதாவது டிப்ளமோ முடித்தவங்களுக்கு எயிட் தௌசண்டும், டிகிரி நான் இன்ஜினியரிங் டிகிரி முடித்தவங்களுக்கு நைன் தௌசண்டும் சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங் வாக்கின் இன்டர்வியூ, அதாவது நேர்காணல் மூலமாக மட்டுமே செலக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. எங்கே செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலத்தில் இருக்கக்கூடிய மகேந்திரா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் தான் செலெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஃப்ரைடே அன்னைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் நைன் ஓ கிளாக் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்காக நீங்கள் அப்ரண்டிஸ் போர்ட்டலில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது நம்மளுடைய வெப்சைட்டில் இந்த லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் நீங்கள் செக் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூக்கு போகும்போது என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு காப்பி ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tenth mark sheet, twelfth mark sheet, graduate diploma certificate original அல்லது ப்ரொஃபஷ்னல் இன்ஜினியரிங் அண்டு டிப்ளமோ சர்டிஃபிகேட்டும் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், பாஸ்போர்ட் சைஸில் அஞ்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் ஃபோட்டோ ஐடி, அதாவது ஆதார் கார்டு ஜெராக்ஸும் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற நியூஸ்களை தெரிந்து கொள்ள நமது Tamilanguide YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.